ரபியுல் அவ்வல் என்பது நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நினைவுகளை, வாழ்க்கையை, வரலாற்றை உணர்வு பூர்வமாக உலகமெல்லாம் நினைவு கூறக்கூடிய ஒரு மகத்தான நல்ல நாட்களாக அவைகள் அமைந்திருக்கிறது. நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுகளை நாமும் தெரிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் நம் உயிரினும் மேலானவர்கள் என்று அல்லாஹ் அருள்மறையிலே சொல்கிறார். அப்படிப்பட்ட நாயகத்தை பற்றிய செய்திகளை, அவருடைய வாழ்வை, வரலாறை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அவருடைய வரலாறு தெரியாமல் ஒரு மனிதன் குர்ஆனை கூட சரியாக விளங்க இயலாது. அவருடைய வரலாற்றை தெரியாமல் குர்ஆன் ஷரீஃபினுடைய தெளிவுரையை கூட அவரால் புரிய முடியாது. நாற்பது வருஷ காலம் உங்களோடு வாழ்ந்திருக்கிறேனே, நீங்கள் யோசிக்க வேண்டாமா என்ற ஒரு கருத்திலே குர்ஆனில் ஒரு ஆயத்து வருகிறது. இந்த ஆயத்திற்கு அர்த்தத்தை எப்படி நாம் விளங்க முடியும் உன்னுடைய நாற்பது வருஷ வாழ்க்கையை விளங்காமல்? இன்னக லஅலா குலுகின் அதீம், நாயகமே தாங்கள் மகத்தான மிக உயர்வான குணத்தில் இருக்கிறீர்கள் அல்லாஹ் தஆலா சொல்கிறானே. அவருடைய வரலாறுகளை படிக்காமல் என்ன குணம், எப்படி அந்த வாழ்க்கை என்பதை தெரியாமல் அந்த ஆயத்திற்கான விளக்கத்தை நாம் எப்படி புரிய முடியும்? லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறானே. இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட ஒரு மனிதர் யாரும் இல்லை. வாழ்வின் எந்த துறையில் நிலையில் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் ஒரு சிறந்த முன்மாதிரி அல்லாஹ்வுடைய ரசூலிடத்தில் இருக்கிறது என்று சொல்கிறானே. அந்த ஆயத்தினுடைய விளக்கத்தை, அவருடைய வரலாற்றை படிக்காமல், அவர்களை பற்றி தெரியாமல் எப்படி நாம் அந்த ஆயத்தை விளங்குவது? எனவே நாம் எல்லா காலத்திலும் தெரிந்திருக்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட இந்த ரபியுல் அவ்வல் போன்ற இந்த மாதங்கள் வருகின்ற நேரத்தினுடைய வரலாற்றை மீண்டும் நினைவு கூறக்கூடியவர்களாக, அவருடைய வரலாற்றை நாம் ஈடுபாட்டோடு படிக்கக்கூடியவர்களாக, அதை நாம் தெரிந்து கொண்டு நம்முடைய வாழ்வுடைய கண்ணியத்தை கல்வியின் அடித்தளத்தில் பதித்து வைப்பதற்குண்டான ஒரு உன்னதமான உயர்நிலையை பேணக்கூடியவர்களாக நாம் ஆகியிருக்க வேண்டும். வரலாறு என்பது பல அதிசயங்களை சந்தித்திருக்கிறது. ஸல்லல்லாஹுடைய வரலாறு, அல்லாஹுடைய ரசூலுடைய வரலாறு பல அதிசயங்களை கொண்டது. அவருடைய வாழ்வினுடைய ஒவ்வொரு கட்டமும் வித்தியாசமானது. அதே போல ரசூலுடைய வரலாறு என்பதிலே பல்வேறு நிலைகள் என்று சொன்னாலும் ஒரு தனிப்பட்ட மனிதரை பற்றி இந்த உலகத்தில் இவ்வளவு செய்திகளை, ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதரை பற்றி இவ்வளவு செய்திகளை உலகத்தின் எந்த மனிதருடைய வரலாற்றில் பார்க்க இயலாது. அதிலும் பதிவு சாதனங்கள் எல்லாம் இல்லாத ஒரு காலகட்டம். இன்னும் சொல்ல போனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய ஒரு உருவ சித்திரம், ஒரு போட்டோ கூட கற்பனையில் இல்லை, கற்பனையில் கூட இல்லை. சுல்லா எப்படி இருப்பாங்க என்பதை பற்றி உண்டான ஒரு போட்டோவோ ஒரு கற்பனை சித்திரமோ அவர்களை பற்றி உண்டான எந்த ஒரு நிழல் படமோ இல்லாத ஒரு நிலை.
அப்படிப்பட்ட ஒரு மாமனிதரை பற்றி இன்றைய பதிவு சாதனங்கள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு மனிதரை பற்றி கூட அவ்வளவு செய்தியை உண்டா நாம் பார்க்க இயலாம். அதிலேயும் சும்மா கற்பனையான செய்திகள் அல்ல. மன் கதப அலைய முத்தஅம்மிதன் ஃபல் யதபவ்வ மக்அதஹு மினன் நார், என்னை பற்றி யாராவது பொய்யான செய்தியை ஒருவர் சொன்னால் தன் இருப்பிடத்தை நரகமாக்கட்டும் என்று சொன்னார். வாழ்விலே உண்மையை தவிர உண்மையை தவிர வேறு எதுவும் சொல்லக்கூடாது என்று சொன்னவர்கள். என் என்னை பற்றிய யாராவது ஒரு பொய் செய்தியை எதிரிகள் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய்யர் என்று சொன்னதில்லை. உங்களுடைய எதிரிகள் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சாதிக்குல் அமீன், நீங்கள் உண்மையாளர், நன்னம்பிக்கையாளர் என்று சொன்னார். அவருடைய வாழ்வை பார்த்தவர்கள் நாற்பது ஆண்டு காலம் உங்களோடு வாழ்ந்திருக்கிறேன், என்னை யோசிக்க வேண்டாமா என்று தன் வாழ்வை முற்படுத்தியவர்கள். வாழ்க்கையிலே வரலாற்றில் ஒரு செய்தி வருகிறது. ஒரு நாள் அபூஜஹிலும், இஸ்லாமிய எதிரிகளிலே மிகப்பெரிய எதிரி அபூஜஹிலும் அஹ்னஸ் என்று ஒருவர், அவர் ரெண்டு பேரும் எதிரிதான். பின்னால் அந்த அஹ்னஸ் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாம் ஆகிவிட்டார்கள். இந்த ரெண்டு பேரும் ஒரு நாள் இரவிலே ஒரு சந்தில சந்திக்கிறாங்க. ஒரு இடத்துல ரெண்டு பேரும் சந்திச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த நேரத்தில் இந்த அஹ்னஸ் கேட்கிறார், முகம்மதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கிறார். மத்ததெல்லாம் சொல்றதெல்லாம் இருக்கட்டும், நமக்கு பிடிக்காதவர் இருக்கட்டும், நான் அவங்கள பத்தி உங்க அபிப்பிராயம் என்னன்னு கேட்கிறேன். ரெண்டு பேரும் கடும் எதிரிகள் சந்தித்து பேசுகிறார்கள். மனம் திறந்து சொல்லுங்க, என்ன லா யரானா அஹதுன் வலா யஸ்மா வலா யஸ்மாஉல் கைர், நம்மளை யாரும் பார்க்கல, நம்மளை சுத்தி யாரும் இந்த விஷயத்தை கேட்கவும் இல்லை. லா யரானா அஹதுன் வலா யஸ்மஉல் கைர், நம்மளை யாரும் பார்க்கவும் இல்லை, நம்ம பேசிக்கிற விஷயத்தை கேட்கறதுக்கும் ஆட்கள் இல்லை. அப்படி ஒரு இடத்துல இருக்கிறோம், நீங்க என்ன சொல்றீங்க அவங்கள பற்றி? உடனே அந்த நேரத்தில் அபூஜஹில் சொன்னான், அந்த நேரத்திலே வல்லாஹி மா கதப முஹம்மது, முஹம்மது அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் எந்த நேரத்தில் ஒரு பொய் கூட சொன்னதில்லை, ஒரு பொய் கூட சொன்னதில்லை. தான் அப்படி வாழ்ந்தால் என்பது மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்கினார்கள். அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஏதாவது சில காரியங்கள் வரம்பு மீறி பாவங்கள் நடந்தாலும் கூட வட்டியே பார்க்காத சமுதாயம், தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு சொட்டு மதுவை கூட வாயிலே வைத்து பார்க்காத ஒரு சமுதாயம் உருவாக்கினார்களே, சாதாரணமானதா? அதன் வாசனையை கூட நுகர்ந்து பார்க்காத, அதை வெறுக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை இந்த உலகத்தில் உருவாக்கி காண்பித்து காலங்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் காலங்கள் கடந்தும் கூட இன்றும் அப்படி ஒரு சமுதாயத்தை உருவாக்கினார் என்று சொன்னால் சாதாரணமான விஷயமா? உலகம் ஆச்சரியத்தோடு பார்க்கிறது வரலாற்றை, உலகம் ஆச்சரியத்தோடு பார்க்கிறது. உலகத்தை நிலைநிறுத்திய நூறு நூறு மனிதர்கள் என்று தி ஹண்ட்ரட் நூறு பழைய செய்திதான். நூறு பேரில் முதன்மையானவராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் முன்னிறுத்துகிறார் மைக்கேல் ஹார்ட்.